அனைவருக்கும் வணக்கம். அங்கங்கே ஒரு நாடிருந்ததே, அந்நாட்டில் ஆறிருந்ததே, ஆறு நிறைய மீன் இருந்ததே, மீனும் விழுங்கிட புழுவிருந்ததே, அன்னமிட வயலிருந்ததே, வயல் முழுவதும் கதிரிருந்ததே, கதிர் கொத்திட கிளி வந்ததே, கிளிகள் பாடும் பாட்டிருந்ததே, நல்ல மழை பெய்திருந்ததே, நரகத்தீ சூடில்லையே, தீவட்டி கொள்ளை இல்லையே, தின்றது எதுவும் நஞ்சில்லையே, அன்னமிட வயலிருந்ததே. இது சமீபத்தில் நான் கேட்ட ஒரு கிராம பாடல், மிகவும் மனதை பாதித்தது. இந்த பாடலுடன் முனைவர் முரளி அவர்கள் எழுதிய சிறுகதையான மழைக்காலம் என்ற கதையை கொஞ்சம் சேர்த்து பயணிக்கலாம் என்பதே இந்த பாடலை பாடினேன். மற்றபடி நான் மிகப்பெரிய பாடகர் அல்ல. மழைக்காலம். பாலு ராசு நண்பர்கள் இருவரும் பள்ளி விடுமுறை என்று கேள்விப்பட்டவுடன் மழைக்காலம், அவங்க அப்பா சொல்லிட்டாங்க ஸ்கூல் லீவு அப்படி சொன்னதும் கலங்கல் பகுதியில் போய் மீன் பிடிக்கலான்னு முயற்சி பண்ணி போகிறாங்க. வா இன்னைக்கு கலங்கலுக்கு போகலாம்டா, ஜாலியாக இருக்கும், இன்றைக்கும் லீவு, கலங்கலில் போய் நம்ம வந்து சந்தோஷமாக இருக்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணி கலங்கல் பகுதிக்கு போகிறாங்க. அங்கே விதவிதமாக மீன் வரும், கெண்டை மீன், குட்டை கெண்டை, இது மாதிரி அந்த மீனெல்லாம் பிடிச்சி அது அது விளாட்றாங்க. ரோட்டில் வர்ற மீனை அடி அடிச்சுட்டு வரும் தண்ணியில், அந்த மீனை எடுத்துகிட்டு போய் கலங்கல்ல விடலாண்டான்னு சொல்லி அதை எடுத்துகிட்டு போய் கலங்கல்ல விடுறாங்க. அதை அது விளையாண்டு அதில் குளிச்சுக்கிட்டு சந்தோஷமாக இருக்காங்க, தண்ணியில் இறங்கி விளையாண்டுக்கிட்டு. இது அவங்களுக்கு பொழுதுபோக்கு. பள்ளி விடுமுறை ஸ்கூல் லீவுன்னு அனௌன்ஸ் பண்ண பிறகு உடனே அங்கே கலங்கல் பகுதி தேடுறான் பாலுவும் ராசுவும். இவங்க ஒரு கதாபாத்திரங்கள். இந்த பக்கம் மழையில் சுப்பையா டீ கடை வெறிச்சோடி போய் கிடக்குது. சுப்பையா வந்து டீ ஆத்திக்கிட்டே இருக்காரு, யாராவது வருவாங்க அப்படின்னு. திடீர்னு மழை நிற்கிது, மேகங்கள் சூழ்ந்து கொட்டிய மழை திடீர்னு நின்னதும் அங்கே ரெண்டு பேர் வராங்க. கோபி, கோபால் அப்படின்னு ரெண்டு பேர் வராங்க. கோபால் வந்து ஆர்மி ரிட்டையர்டு, கோபி வந்து அங்கே இருக்கிறவர். ரெண்டு பேரும் வந்து பேசிக்கிறாங்க. என்ன சுப்பையா கடை வெறிச்சோடி கிடக்கு அப்படின்னு கோபால் சொல்கிறாரு. ஆமாண்ணே, ஒன்றும் வருமானம் ஒன்றும் இல்லைண்ணே, மழை காலண்ணே, எல்லாம் வீட்லேயே முடங்கி போய் போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாப்புல. கோபிக்கு என்னென்னா ந ந நகரத்துக்கு வந்து வாழணுன்ற ஆசை, சிட்டி லைஃப் தான் நல்லாயிருக்கும், கிராம வாழ்க்கை நல்லா இல்லைன்னு சொல்லி அவன் புலம்பி அவன் நகரத்துக்கு வரணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கான். கோபாலுக்கு தெரிஞ்சு கோபால் வந்து கேட்குறாரு, ஏப்பா கோபி அங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்கப்பா, பேப்பரை பாருன்னு சொல்லி சுப்பையா கொடுத்த பேப்பரை வந்து பார்க்குறாங்க. படிக்கும்போது நகரமே வெள்ளத்தில் மூழ்கி இருக்குது. அப்போ பாதிக்கப்பட்ட மக்களோட அவலக்குரல்கள், பலிகளை பற்றி, அதாவது சாவை பற்றி பேசுகிறாரு கோபால்.
கோபிகிட்ட. சுப்பையாவும் ஆர்வமாக கேட்குறாரு, என்னென்ன அப்போ வந்து நகர வாழ்க்கை ரொம்ப கஷ்டமானே அப்படின்னு சொன்னா, ஆமாப்பா நிம்மதியில்லாத வாழ்க்கைப்பா, தண்ணி வந்து எங்கன்னா வழி தான் பார்த்தியா, ஒரு வழி வழிகால் ஒரு வழிகாலாவது இருக்கா பார்த்தியா அப்படின்னு சொல்லி, வடிகாலும் இல்லை, அது போகிறதுக்கு வழியும் இல்லை, காஞ்சி போன ஏரியெல்லாம் நிலமாக்கிட்டாங்கப்பா, பிளாட் போட்டு விற்றுட்டானுங்க, விற்று அதை வீடு கட்டிக்கிட்டானுங்க, அங்கே தண்ணி எங்கே நிற்கும், எங்கே நீர்ப்பாசனம் செய்யலாம், எதுவுமே இல்லைப்பா நகரத்தில் அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறாரு கோபால். அப்போ கோபியும் யோசிச்சுக்கிருக்கான், ஆனால் இந்த கிராமத்துலேருந்து எப்படி நான் வாழ முடியும், போனால் தானே நாலு பணம் சம்பாதிக்க முடியும், எவ்வளோ காலம் கஷ்டத்தில் வாழ முடியும் அப்படின்னு சொல்லும்போது, ஆனால் அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, எது வாழ்க்கைன்னு யோசிச்சுக்கோ கோபி அப்படின்னு சொல்லி கோபால் வந்து பேச ஆரம்பிச்சாரு. இந்த பக்கம் ராசுவும் பாலுவும் சந்தோஷமாக களங்கள்ல விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க, தண்ணியில் விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. அதில் அவங்களுக்கு சந்தோஷம். அப்போ ராசு சொல்கிறான், டேய் நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது, நாளைக்கு மழை வரும், எப்படியும் லீவ் விடுவாங்க, மீண்டும் நம்ம மீனை பிடிச்சி விளையாடலாம்டா அப்படின்னு சொல்கிறான். அப்போ பாலு என்ன சொல்கிறான், டேய் அங்கே பாரா பாம்பு அப்படிங்கும்போது ரெண்டு பேருக்குள்ளே ஒரு நகைச்சுவையோட பேசிக்கிறாங்க. அப்போ ராசு பயப்படுறான், ஐயோ பாம்பா அப்படின்னு. ஏய் இல்லைடா அது மீன்டா அது அப்படின்னு சொல்கிறான் பாலு. அப்போ இந்த பக்கம் கோபி வந்து மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்காரு. ராசு வந்து ரொம்ப சந்தோஷமா, ஏ வாடா அங்கே போய் மீன் பார்க்கலாம் நம்ம சொல்லி ரெண்டு சிறுவர்களும் போய் மீன் பார்க்குறாங்க. யாரா அந்த கலங்கள்ல மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்கா அப்படின்னு பார்த்தா கோபி மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்காரு. இந்த காட்சியெல்லாம் ஒன்று ஒன்றா வரிசையாக வைக்கிறார். மழை பெய்யுது, ரெண்டு சிறுவர்கள் மழையில் விளையாடுறாங்க, மீனை பற்றி பேசுகிறாங்க, மீன் எடுத்துகிட்டு போய் களங்களில் விடுறாங்க, அதையும் பார்க்குறாங்க, அதை பிடிச்சி பிடிச்சி விளையாடுறாங்க. மழைக்காலம் நல்ல மழையில் நனையிறாங்க. இப்போ மழையில் நனைகிறது அப்படிங்கிறது நகரத்துவாசிகளுக்கு ஒரு சாதாரண விஷயம் இல்லை, கொடை பிடிச்சிடுவாங்க. ஆனால் கிராமத்து சிறுவர்கள் மழை வந்தால் கொண்டாடுறாங்க. அந்த சேத்துல இறங்கி விளையாடுறதும், அந்த மழையில் ந நடந்து போகிறதும், அப்போ போய் பெரியவங்க மழை நின்று போய் டீ சாப்பிட்றதும், இதெல்லாம் மிக சிறப்பாக அந்த சிறுகதையில் சொல்லிட்டு வர்றாரு. சாதாரணமாக சொல்லாமல் ஒரு ஒரு பத்தியாக அந்த சிறுகதையை கொண்டு வராரு. ஒரு நாலு அஞ்சு பக்கத்துக்கு வந்துருது சிறுகதை. இந்த விஷயங்களை மட்டும் காட்சிப்படுத்துறாரு முனைவர் முரளி அவர்கள். அப்போ கோபி மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்கும்போது பாலு வழக்கம் போல சொல்கிறான், அண்ணே மீனுண்ணே அப்படி மீனை பாருங்கண்ணே கேட்டால் அவன் மீனை பார்க்குறான், அண்ணே பாம்புண்ணே அப்படின்னு சொல்கிறான் உடனே. அப்போ ராசு என்ன சொல்கிறான், அண்ணே நல்லா பாருங்கண்ணே அப்படின்னு கேட்டால், டேய் அது என்னையே பயமுறுத்தியா நீ அப்படின்னு சொல்லி கோபி வந்து சாதாரணமாக அந்த பசங்க கூட விளையாண்டுக்கிட்டு இருக்காப்புல. இவங்களும் அவங்க கூட உட்காந்து பேசிக்கிட்டு அந்த மீனை பிடிக்கிறத பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதுதான் கதை. இது என்னன்னா, மழை பெய்யுது, நீர் வழிஞ்சு ரோட்டில் ஓடுது, ரோட்டில் மீன்களும் சேர்ந்து ஓடுது, குழந்தைகள் மீனை பிடிக்கிறாங்க, களங்களில் போய் விடுறாங்க. களங்கள்லாம் ஏரி நிரம்பி உபரி நீர் வெளியே வர்றதுக்கு ஒரு வாய்க்கால் மாதிரி வச்சுருப்பாங்க, தண்ணி வெளியே போகிறதுக்கு பாதுகாக்கப்பட்ட பகுதி, அதுதான் களங்கள். அப்போ அந்த ஒரு மழைக்காலம் அப்படிங்கிறது கிராமத்தில் எப்படி இருக்கும், அந்த செழுமை எப்படி இருக்கும், அந்த சேர் சகதி எப்படி இருக்கும், மக்களோட மனங்கள் எப்படி இருக்கும், மக்கள் எப்படி முடங்கி போயிட்டு இருந்தாலும் குளிர்ச்சியான அந்த காந்த அலைகளை எப்படி வாங்குவாங்க சந்தோஷமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய தெளிவை இந்த சிறுகதை மூலமாக வச்சிருக்காரு முனைவர் முரளி அவர்கள். அப்புறமா என்ன சொல்றான் ராசு, டேய் வாடா அந்த பாறைக்குள்ள மீன் இருக்குண்டா, அந்த மீனை போய் பிடிக்கலாம்டா சொல்லி விதவிதமாக மீன்களை பார்க்குறாங்க பசங்க. ஸோ அந்த கதையில ஒரு கிராம நிகழ்வுகளை, மழைக்காலத்துல ஒரு கிராம நிகழ்வுகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெள்ள தெளிவா அழகா விளக்குவார். இதுதான் முனைவர் முரளி அவர்கள் கதை சொல்லும் அழகு. அந்த கதையை நீங்களும் படிச்சீங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.